C B E super கிச்சன்லேருந்து நான் உங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சி தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து புளி, பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். இஞ்சி வந்துட்டு கால் கிலோ இஞ்சி வந்துட்டு கொர கொரன்னு அடி அடித்து வச்சுருக்கோம். அதாவது வடை ப நம்ம பருப்போட பார்த்தீங்களா அந்த பதத்துக்கு வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. உப்பு, கட்டி பெருங்காயம், வெல்லம், பெருங்காயம், கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், நல்லெண்ணெய். நம்ம இஞ்சி வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோன்னா அஜீரண கோளாறு அது வந்துட்டு நல்லா தீரும், இப்போ நல்லா பசி எடுக்கும். அடுத்தது வந்துட்டு நமக்கு வந்துட்டு உடம்பு நல்லா குளிர்ச்சி தரும். ஒவ்வொருத்தவங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு கூட நம்ம இது யூஸ் பண்ணலாம். இது நம்ம எது எதுக்காக சாப்பிட்ணுன்னா லெமன் சாதம், தயிர் சாதம், சாப்பாட்டில் கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும் இஞ்சி தொக்கு. வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சளி இருமலுக்கும் இது நல்லா கேட்கும். அது பார்த்தீங்கன்னா சளி இருமல், அந்த தொண்டை கரகரப்பு இது கூட நம்ம கேட்கும். டெய்லி நம்ம வந்துட்டு இஞ்சி சாப்பிட்றது ரொம்ப நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு நம்ம பாத்திரம் வச்சு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
நூற்றம்பது எம்எல்.
எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லது தான். நல்ல எண்ணெய் சேர்த்துக்குங்க, வேறு எதுவும் சேர்க்காதீங்க. இது நல்லா சூடேறட்டும். ஒரு பக் அது ஒரு பக்கம் சூடேறட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்து நம்ம வறுத்துக்கணும். கருக விடாமல் கையெடுக்காமல் நம்ம கிளறிக்கிட்டு இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு கருக விடாமல் நம்ம வந்துட்டு வறுத்துக்கிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம வந்து வறுத்துக்கிட்டு ஒரு தட்டில் வந்துட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அடுத்து வெந்தயம் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கோம். அதுவும் வந்துட்டு நம்ம கருகு விடாமல் நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கணும். அடுத்து கடுகு ஆட் பண்ணிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வாங்க பார்க்கலாம். இது கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். இது வந்து தனியாக ஒரு ஓரமாக இந்த இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது வந்து எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இஞ்சி வந்து எந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிருக்கோம் பாருங்க. அந்த அளவுக்கு தான் நீங்களும் அரைச்சிக்கணும். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காம நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம அடி பிடிக்க விடாம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் வந்து நம்ம தாராளமாக சேர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இஞ்சி வந்து ஆனது நல்லா இழுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எண்ணெய் அதை தாராளமாகவே நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அடி பிடிக்க விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்துட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வேகட்டும். அதுக்கிடையில வந்து நம்ம வந்து புளியை கரைச்சி நம்ம அந்த தண்ணியை எடுத்துக்கிறோம். நல்லா கரைச்சிக்குங்க.
பாருங்க, நல்லா வ நம்ம வ கறி விட்டுக்கிட்டே இருக்கோம், நாங்கள் வதக்கிட்டே இருக்கோம். கை எடுக்காமல் க க வதக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்க, முன்ன இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்க, நல்லா ட்ரை பதத்துக்கு ஆ ஆயிடுச்சு. நல்லா மணமும் வருது. நல்லா பச்சை வாசனைனா நல்லா போகணும். பாருங்க, முன்ன இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். நம்ம சிம்மில் இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நம்ம வந்துட்டு வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவம் வருது. பாருங்க, இது நமக்கு குக் ஆயிடுச்சு. அதாவது இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதை போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அதாவது நம்ம போட்டிருக்க உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் ஒன்றா சேரணும், கலந்துக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து க கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு இஞ்சி வந்து காரமாக இருக்கும். அதனால் மிளகாய்த்தூள் வந்து நம்ம கம்மி கம்மியாக போட்டுருக்கோம். அதனால் நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு பார்த்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் அதிகம் சே இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி சேர்த்துருக்கோம். பாருங்க, புளி போட்டு நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டோம்.
வேக வந்து நம்ம வந்து இது வேக
வேகட்டும். போச்சு போச்சு போச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, கேக்குதா கேக்குதா?
இப்போ வந்து புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு இதுக்கு வேக விட்டுக்கணும்.
என்ன பிரியுது பாரு.
பாருங்க, எண்ணெய் பிரியுது. வந்து இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் நம்ம சுருங்க வேக விடணும். இது இன்னும் புளியோட பச்சை வாசனை இருக்கு. இன்னும் நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். சிம்லேயே போட்டு நல்லா வேக விட்டுக்குங்க. எங்களுக்கு உப்பு பத்தலைன்றதால நாங்கள் லைட்டாக உப்பு தூவியிருக்கோம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து பாருங்கள் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் பத்தலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டு
எங்களுக்கு வந்துட்டு வெல்லம் பத்தலை, அதனால் வந்துட்டு நாங்கள் ஒரு ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா சுண்டி வரணும். வாங்க, இது நல்லா சுண்டி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
அப்படியே பிடிச்சிட்டு வாமா இங்க.
பாருங்க, இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடி, அதை வறுத்த வறுத்தம் பார்த்தீங்களா, அதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி அதை சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் இது. முன்னாடியே பவுடர் போட்டோம்னா நமக்கு வந்து கசப்பு தன்மை ஏறிடும். கடைசியாக தான் போடணும். இதில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறோம். அதுக்காக நாங்கள் இது நல்லா சூடு ஆறின பிறகு நாங்கள் வினிகர் சேர்த்துப்போம். வினிகர் சேர்த்தா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். உங்களுக்கு வினிகர் வேண்டாம் அப்படின்ட்டா இது வந்து ஒரு வாரத்துக்கு தான் நமக்கு வந்து இந்த ஊறுகாய் தா தொக்கு தாங்கும். சாரி, நான் ஊறுகான்னு சொல்லிட்டேன், தொக்கு இது பேர். அதனால் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னா நீங்கள் வினிகரை ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்துட்டு இதை ஸ்டோர் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நாங்கள் வினிகர் சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஞ்சி தொக்கு.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. நானும் ஒரு டைம் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் பார்க்குறதோட சரி, ஒரு பெல் பட்டன் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். வேறு உங்கள்கிட்ட நான் பெருசாக எதுவும் கேட்கல. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.